ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் டிஃபனுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரு சில டிப்ஸு சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன செஞ்சுருக்கிறதும் புரியும். காலையில் நான் பருப்பு சட்னி தான் செஞ்சேன். அதாவது கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த சட்னியே இட்லிக்கு தோசைக்கு சூப்பராகவே இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அடுத்தது மூணு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பருப்பு முதலே வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வதக்குறப்போ அதுவும் சேர்த்து இன்னும் கொஞ்சமும் வ வதங்கிடும். மொதல் டிப்ஸ் பார்க்கலாம். மிக்சியில் நீங்கள் சூடான பொருள் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வதக்கின பொருளை போட்டு அரைச்சிக்கோங்க. இந்தமாரி அரைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே மசிஞ்சிடும். அடுத்தது சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னி தாளித்து எடுத்து வச்சுட்டு அடுத்தது இன்றைக்கி புடலங்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். புடலங்காய் கூட்டுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். துவரம் பருப்பு கூட கொஞ்சமாக கடல பருப்பும் சேர்த்து கூட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். கூட்டுக்கு வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகுத்தூள், கொஞ்சமாக சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புடலங்காவை வ வெறும் வாணலில் நல்லா வதக்கிட்டே சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு ஒரு மாதிரி சப்புன்னு இருக்காது, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஏன்னா இது நீர் காய்ங்கிறதால தண்ணி விடும். அதனால் நம்ம குழம்புல போடும்போது இன்னும் கொஞ்சம் நீர்த்த மாதிரி இருக்கும். இந்தமாரி சேர்த்துட்டு செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கரில் மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி குழம்போடு சேர்த்துக்கலாம். கீரை பொரியல் செய்கிறதுக்கு முன்னே கீரையை கட் பண்ணாமல் இந்தமாதிரி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். கீரையை நம்ம அருவாமனையில் இதில் கத்தியில் கட் பண்ணும்போது நிறைய வேஸ்ட் ஆகும். அந்த மாரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா நைஸாகிடும், சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்புக்கு அரைச்ச அந்த தேங்காய் மசாலாவை கீரையிலும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.